நான் டாக்டர் GR Ravindranath, பொதுச் செயலாளர், சமூக சமத்துவத்திற்கான டாக்டர் சங்கம். டாக்டர் AR சாந்தி, மாநில செயலாளர், சமூக சமத்துவத்திற்கான டாக்டர் சங்கம். மற்றும் அரசு மருத்துவக் கல்லூரிகளில் முதுநிலை மருத்துவ படிப்பை, உயர் சிறப்பு மருத்துவ படிப்பை முடித்த மருத்துவர்கள் இன்றைய தினம் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். மிக முக்கியமான பொருள் குறித்து இந்த ஊடகவியலாளர் சந்திப்பை நாங்கள் ஏற்பாடு செய்துள்ளோம். தேசிய மருத்துவ ஆணையம் என்று சொல்லக்கூடிய நேஷனல் மெடிக்கல் கமிஷன் தமிழ்நாட்டில் உள்ள 34 அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு ஏன் அனுமதியை ரத்து செய்யக்கூடாது என குறிப்பாணை அனுப்பியுள்ளது. இது மிகுந்த வருத்தத்தையும் வேதனை அளிக்கிறது. இந்தியாவிலேயே மகாராஷ்டிரா மாநிலத்துக்கு அடுத்து தமிழ்நாட்டில் தான் அதிகமான மருத்துவக் கல்லூரிகள் இருக்கின்றன. அவ்வாறு இருக்கின்ற பொழுது தமிழ்நாட்டில்
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உள்ள அரசு மருத்துவக் கல்லூரிகளில் 34 மருத்துவக் கல்லூரிகளுக்கு ஏன் அனுமதியை ரத்து செய்யக்கூடாது என கேள்வி கேட்டு குறிப்பாணை அனுப்பியிருப்பது என்பது மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் தமிழ்நாட்டில் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய தவறான கொள்கையாகும். பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள், துணை பேராசிரியர்களை நியமிப்பதிலும் அதே போலவே காலி பணியிடங்கள் நிரப்புவதிலும் ஏற்படக்கூடிய காலதாமதம், மருத்துவமனைக்கு வரக்கூடிய நோயாளிகளுடைய எண்ணிக்கைக்கேற்ப மருத்துவர்களை நியமிக்காதது, புதிய மருத்துவக் கல்லூரி துவங்குகின்ற பொழுது அதற்கேற்ப புதிய மருத்துவ பணியிடங்களை, உதவி பேராசிரியர் பணியிடங்களை உருவாக்கி அதில் புதிதாக படித்துவிட்டு வரக்கூடியவர்களை நியமிக்காத ஒரு போக்கு போன்றவை மிக முக்கியமான காரணங்களாக இருக்கின்றன. தமிழ்நாட்டில் ஏராளமான மருத்துவர்கள் படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். ஏராளமான முதுநிலை மருத்துவர்கள், உயர் சிறப்பு மருத்துவர்கள் படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்கள் அரசு பணிக்கு வர தயாராக இருக்கிறார்கள். 30 ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள நிலைமை இப்பொழுது தமிழ்நாட்டில் இல்லை. 30 ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழ்நாட்டில் ஏறத்தாழ ஒரு 10 மருத்துவக் கல்லூரிகளுக்குள் தான் இருந்தது. 10 மருத்துவக் கல்லூரிகள் தான் இருந்தது. ஆனால் இப்பொழுது 36 அரசு மருத்துவக் கல்லூரி இருக்கிறது. மாவட்டந்தோறும் அரசு மருத்துவக் கல்லூரி என்ற நிலையை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த ஆண்டும் புதிய 6 மருத்துவக் கல்லூரிகளுக்கு அனுமதியை பெற்றிருக்கிறோம் என்று சொல்லி அரசு தரப்பில் கூறப்படுகிறது. அவ்வாறு இருக்கின்ற பொழுது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலுமே அரசு மருத்துவர்கள் வருகின்றன. எனவே ஏராளமான மருத்துவர்கள் படிக்கிறார்கள், மருத்துவ மாணவர்கள் படித்துவிட்டு வெளியே வருகிறார்கள். ஏராளமான முதுநிலை மருத்துவ படிப்புகள் இருக்கிறது, படித்துவிட்டு வெளியே வருகிறார்கள். அவ்வாறு இருக்கின்ற பொழுது தமிழ்நாட்டில் எவ்வாறு அரசு மருத்துவக் கல்லூரிகளில் பேராசிரியர் பற்றாக்குறை, துணை பேராசிரியர் பற்றாக்குறை, இணை பேராசிரியர் பற்றாக்குறை வரும்? இது இயல்பான சரியான கேள்வி. இது காரணம் தமிழ்நாடு அரசு தான், மக்கள் நல்வாழ்வுத்துறை தான். தெளிவான ஒரு கொள்கை எடுத்து செயல்படுத்தாதான் காரணம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அண்மையில் முதுநிலை மருத்துவ படிப்பை முடித்த, உயர் சிறப்பு மருத்துவ படிப்பை முடித்த மருத்துவர்களை பாண்ட் போஸ்டிங் என்று சொல்லக்கூடிய ஒப்பந்த அடிப்படையில், தற்காலிக அடிப்படையில் போஸ்டிங் போடக்கூடிய கவுன்சிலிங் நடைபெற்றது. அதாவது முதுநிலை மருத்துவ படிப்பை முடித்த பிறகு அவர்கள் கட்டாயமாக 2 ஆண்டுகள் வந்து அரசு மருத்துவமனையில் சேவை செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் 40 லட்ச ரூபா பணத்தை அரசுக்கு செலுத்த வேண்டும். இதுதான் பாண்டு, அரசுக்கும் இவர்களுக்கான ஒப்பந்தம். அந்த ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றுவதற்காக கவுன்சிலிங் நடத்தப்பட்டது. அந்த கவுன்சிலிங்கில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவிற்கு வெளிப்படைத்தன்மை இல்லை, குளறுபடி, ஏராளமான குளறுபடிகள்.
குளறுபடி இருக்கு.
அதனால் இவங்க எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ இவர்களெல்லாம் முறையாக பயன்படுத்தினால் நிச்சயமாக அந்த துணை பேராசிரியர் பற்றாக்குறை வராது. இப்போ என்ன நடந்தது தமிழ்நாட்டில்? அந்த கவுன்சில் நடக்கின்ற பொழுது MDMS படித்த ஜூனியரில் கொண்டு போய் டிஎம்எஸ்ஐலையும் டிபிஎஸ்ஐலையும் போட்டிருக்காங்க. ஆனால் அதே சமயத்தில் உயர் சிறப்பு மருத்துவ படிப்பை படித்தவர்களை பார்த்தீங்கன்னாக்கா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளை பயன்படுத்துவதாக பிரைமரி ஹெல்த் சென்டர்லையும் மற்ற இடத்துலையும் போட்டிருக்காங்க.
DMS
சென்னையை சேர்ந்தவர்களை கொண்டு போய் கிராமப்புறங்களை போட்டிருக்காங்க. கிராமப்புறங்களில் இருக்கணும்னு விரும்பக்கூடியவர்கள் சென்னையில் போட்டிருக்காங்க. அப்போ இது ஏராளமான முரண்பாடு. அவங்களை விருப்பம் சாராமலே செய்திருக்கிறார்கள். அதே போல் வழக்கை காரணம் காமிக்கிறாங்க. வழக்குனாக்க அதை அப்பீல் பண்ணணும். ஏன் வழக்கு வருது? அரசுகிட்ட தெளிவான கொள்கை முடிவு இல்லாமல் முரண்பாடாக செயல்படுவது தான் ஏராளமான வழக்குகளுக்கு காரணமாக இருக்கிறது. ஏன்னா வழக்குகளை காரணம் காட்டி அரசு தப்பித்துக் கொள்வதை ஏற்க முடியாது. அரசுகிட்ட வெளிப்படைத்தன்மை இல்லை. அரசு வெளிப்படைத்தன்மையோடு செயல்பட்டிருந்தால் இந்த நீதிமன்ற தீர்ப்புக்கும் பிறகு கூட, உத்தரவுக்கு பிறகு கூட எல்லா இடங்களையும் முழுமையாக காட்டி அனைவருக்கும் மீண்டும் கவுன்சில் நடத்தியிருந்தால் இவர்கள் அனைவருமே தங்களுக்கு தேவையான விருப்பமான இடங்களை போய் சேர்ந்திருப்பாங்க. அது பிரச்சனையே இருக்காது. அவ்வாறு இல்லாமல் செய்ததின் காரணமாக இவர்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே சமயத்தில் பேராசிரியர் பற்றாக்குறை, இணை பேராசிரியர் பற்றாக்குறை, துணை பேராசிரியர் போன்ற பற்றாக்குறைலாம் இருக்கிறது. 2023ஆம் ஆண்டுக்கான அரசு மருத்துவர்களுக்கான பேராசிரியர்களுக்கான கவுன்சில் நடைபெற்றது, panel council நடைபெற்றது ப்ரொமோஷனுக்காக.
panel counselling promotion
ஆனால் 2023 என்பது 3க்கு இப்போ தான் முடிஞ்சிருக்கு. 2024-25 கவுன்சில் நடக்கலை. அப்போ எவ்வாறு மருத்துவக் கல்லூரியில் இருக்கக்கூடிய பேராசிரியர் பற்றாக்குறை போக்குவது, இணை பேராசிரியர் பற்றாக்குறை போக்குவது, துணை பேராசிரியர் பற்றாக்குறை போக்குவது? ஒவ்வொரு ஆண்டும் முறையாக கவுன்சில் நடத்தி பேராசிரியர், துணை பேராசிரியர், இணை பேராசிரியர் பதவியிடங்களை நிரப்பினால்தான் இந்த பேராசிரியர் பிரச்சனை வராது. அப்போ தேசிய மருத்துவ ஆணையம் உங்களுடைய அனுமதியை ஏன் ரத்து செய்யக்கூடாது என்று எதுக்காக கேள்வி கேட்குறாங்க? பேராசிரியர் பற்றாக்குறை, இணை பேராசிரியர் பற்றாக்குறை, துணை பேராசிரியர் பற்றாக்குறை தான் காரணம் காமிக்கிறாங்க. அப்போ இங்கே உண்மையிலே பற்றாக்குறை இருக்காங்கன்னா உண்மையிலே பற்றாக்குறை இல்லை.
MRB 2024
ஆனால் அரசுடைய கொள்கை தான் காரணம். எஃப்ஆர்பி மூலமாக தேர்ச்சி பெற்று 2024 25ஆம் ஆண்டில் தேர்ச்சி பெற்ற முதுநிலை மருத்துவம் படித்த மருத்துவர்கள், உயர் சிறப்பு மருத்துவத்தை படிப்பை முடித்த மருத்துவர்கள் இன்றைக்கு வந்து பிரைமரி ஹெல்த் சென்டரில் வேலை செய்கிறாங்க. அதே போல மாவட்ட மருத்துவமனையில் வேலை செய்கிறாங்க, வட்டார மருத்துவமனையில் வேலை செய்கிறாங்க. அவர்களை வந்து உடனடியாக மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நியமிக்கிற என்ன உங்களுக்கு பிரச்சனை இருக்குது? ஏன் இந்த ஈகோ? அப்போ தவறான கொள்கை தான் வந்து இந்த முடிவுகளுக்கு இட்டு செல்கிறது. ஒரு சிலருடைய சுயநலம், அதே போல் அந்த சுயநலனுக்கு அரசு உடந்தையாக இருப்பது, இதுதான் மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது. எனவே 30 ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள நிலைமை இல்லை, இன்றைக்கு நிலைமைக்கு ஏற்ப தேசிய மருத்துவ ஆணையம் என்ற அமைப்பு வந்த பிறகு அந்த அமைப்பு சொல்லக்கூடிய விதிமுறைகளுக்கு ஏற்ப இணை பேராசிரியர்களை, உதவி பேராசிரியர்களை, பேராசிரியர்களை நியமிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஒரு பேராசிரியர்னாக்க அவர் வந்து முதுநிலை மருத்துவ படிப்பை முடித்த பிறகு இத்தனை ஆண்டு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேவை செய்திருக்க வேண்டும் என்று இருக்கிறது. அதே போலவே அவர் வந்து ஆராய்ச்சி கட்டுரையில் இத்தனை கட்டுரை வெளியிட்டிருக்கணும்லாம் இருக்குது. ஆனால் அதை பற்றிலாம் அவங்க கவலையப்படலை. அப்போ தேசிய மருத்துவ ஆணையம் அதெல்லாம் சொல்லுது, அப்போ அதையெல்லாம் செய்யவில்லை. ஆனால் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா டிபிஹெச்சில் நீண்ட காலமாக வேலை செய்தவர்கள் முதுநிலை மருத்துவ படிப்பை படித்துவிட்டு அரசு மருத்துவக் கல்லூரியில் வர வேண்டும் என்பது நியாயமான கருத்து, மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதற்காக நீண்ட காலம் கவுன்சில் நடத்தாமல் காத்து கொண்டிருப்பது என்பது 6 மாதம் 9 மாதம் காத்து கொண்டிருப்பது துணை பேராசிரியருடைய பணியிடங்களை நிரப்புவதில் சிரமத்தை உருவாக்குகிறது. துணை பேராசிரியருடைய பணியிடங்களை நிரப்புவதற்கான தகுதியானவர்கள் டிபிஎச் சைட்லையும் டிஎம்எஸ் சைடில் இருக்கின்ற பொழுது அவர்களை கொண்டு நிரப்பாமல் எதற்காக காத்திருக்க வேண்டும்? அப்போ இது என்ன போக்குது? அப்போ உண்மையிலேயே மருத்துவக் கல்லூரியும் பொதுமக்களுக்கானதான், மருத்துவமனையும் பொதுமக்களுக்கானதான். அப்போ மருத்துவக் கல்லூரி மூடப்பட்டால் ஏழை மாணவர்கள் பாதிக்கப்படுவாங்க. அரசு மருத்துவக் கல்லூரி மூடப்பட்டால் அரசு மருத்துவக் கல்லூரியில் படிக்கக்கூடிய ஏழை மாணவர்கள் பாதிக்கப்படுவாங்க. அப்போ மருத்துவக் கல்லூரியில் மூடப்படாமல் முறையாக நடத்தப்பட வேண்டியதும் அவசியம். அந்த பொறுப்பும் தமிழ்நாடு அரசுக்கு இருக்கு. அதே சமயத்தில் அரசு மருத்துவருடைய சீனியாரிட்டி பாதிக்கப்படாமல் அவர்களுக்கும் ப்ரொமோஷன் கொடுக்க வேண்டிய கடமையும் அரசுக்கு இருக்கு. ஆனால் அதே சமயத்தில் மருத்துவக் கல்லூரிகளுக்கு தேவையான பேராசிரியர்கள், துணை பேராசிரியர் பற்றாக்குறை இல்லாமல் மருத்துவக் கல்லூரி நடத்த வேண்டிய பொறுப்பும் அரசுக்கு இருக்கு. அவ்வாறு இருக்கின்ற பொழுது எதற்காக டிபிஹெச் பகுதியில், டிபிஹெச் பிரிவில் ஏராளமான முதுநிலை மருத்துவ படிப்பு படித்த மருத்துவர்களை தேவையில்லாமல் வைத்திருக்க வேண்டும்?
ஃபொரன்சிக்
இப்போ ஏற்கனவே அரசு ஜிஓ தெளிவாக இருக்குது. அந்த ஜிஓவில் என்ன
55
255 ஜிஓன்னு ஒரு ஜிஓ இருக்குது. அந்த ஜிஓவில் என்ன சொல்கிறாங்க? பிரைமரி ஹெல்த் சென்டரில் எம்பிபிஎஸ் டாக்டர் போட்டால் போதும், முதுநிலை மருத்துவ படிப்பு படித்த டாக்டர் இருந்தால் அவங்கள வந்து டிஎம்இ சைடில் மாற்றுங்கள் என்று சொல்லி ஜிஓ இருக்குது. அதுபோல் அரசும் ஏற்கனவே வந்து தன்னுடைய ஜிஓக்களை பல ஜிஓக்களை சொல்லியிருக்கிறாங்க. அவ்வாறு இருக்கின்ற பொழுது இப்போ தமிழ்நாட்டில் இன்றைய நிலையில், இன்றைய தேதியில் ஏறத்தாழ 7 மருத்துவர்கள் ஃபொரன்சிக் மெடிசின் சொல்லக்கூடிய தடயம் மற்றும் சட்டவியல் மருத்துவத்தை படித்துவிட்டு பிரைமரி ஹெல்த் சென்டரில் வேலை செய்கிறாங்க.
ஃபொரன்சிக் மெடிசன்.
ஆனால் அதே சமயத்தில் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஏறத்தாழ 70க்கும் மேற்பட்ட ஃபொரன்சிக் படிப்பை முடித்த துணை பேராசிரியரான பணியிடம் காலியாக இருக்கு. ஏன் இந்த முரண்பாடு? நான் கேட்குறேன் தமிழ்நாடு அரசை. 7 பேருக்கு மேலே நீங்கள் டிபிஎஸ்சியில் வந்து ஃபொரன்சிக் மெடிசன் முடித்தவங்க, எம்ஆர்பிஎல் தேர்வில் வெற்றி பெற்றவர்கள் ஓராண்டுக்கு மேலே இங்கே வேலை செய்கிறாங்க. அந்த டிபிஎச் முடித்தவங்களை ஏன் நீங்கள் வந்து அரசு மருத்துவக் கல்லூரி நியமிக்கலை? அப்போ அந்த மாதிரி நியமிச்சிருந்தா பேராசிரியர், துணை பேராசிரியர் பற்றாக்குறை வருமா? அப்போ இந்த முரண்பாட்டு யார் காரணம்? இந்த அழுத்தத்தை யார் கொடுப்பது? இந்த அழுத்தத்துக்கு ஏன் அடிபணிய வேண்டும்? அப்போ ஏன் தெளிவான கொள்கை முடிவு இல்லை? கடந்த 30 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த நிலைமை ஏன் இப்போ கடைபிடிக்கணும்? தேசிய மருத்துவ ஆணையம் வந்த பிறகு அந்த விதிமுறைகளுக்கு ஏன் ஏற்ப அரசு செயல்படவில்லை? அப்போ இந்த பிரச்சனைகளை தமிழ்நாடு அரசு வந்து இன்னைக்கு விளக்கத்தை சொல்ல வேண்டும். எனவே நீதிமன்ற தீர்ப்புகளை மட்டுமே காரணம் காட்டக்கூடாது. எனவே பல்வேறு மருத்துவர்களுக்கு இடையே உள்ள முரண்பாடுகளை அரசு ஒரு கொள்கையை எடுத்து கொள்கை முடிவை தெளிவாக எடுத்து தீர்ப்பது பதிலாக சில நிர்பந்தங்களுக்கு அவ்வப்போது.